بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم را. تلك آيات الكتاب والذي أنزل إليك من ربك الحق ولكن أكثر الناس لا يؤمنون. الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون. وهو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار
மனிதன் எழுதி வைத்த அத்துணை சட்டங்களும் மாற்றத்துக்குரியவை. இறைவன் எழுதி வைத்த சட்டங்கள் தான் இந்த மண்ணை ஆள தகுதியானவை என்பதை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒரே ஒருத்தனை போடுங்க,
إن في ذلك لآيات لقوم يتفكرون.
இல்ல எங்கள்கிட்ட கொடுங்க. வெள்ளிக்கிழமை ஜும்மா இதுக்கு மட்டும் நீங்க இந்த நாட்டில இஸ்லாமிய தண்டனையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று நீங்கள் எங்களுக்கு அனுமதி கொடுங்கள்.
وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب
இங்கே மேலப்பாளையத்திலே இருக்கின்ற லட்சம் பேரும் கூடுகின்ற ஒரு திடலிலே கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள். அப்புறம் இந்த நாட்டிலே பெண்மணிகளை எவனாவது தொடுகின்றானா என்பதை பாருங்கள்.
ونخيل صنوان وغير صنوان وغير صنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون. وإن تعجب فعجب قولهم أإذا كنا ترابا أإنا لفي خلق جديد.
أولئك الذين كفروا بربهم وأولئك الأغلال في أعناقهم وأولئك أصحاب النار هم فيها خالدون. ويستعجلونك بالسيئة قبل الحسنة وقد خلت من قبلهم المثلات.
இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி என்று மேலப்பாளையத்திலிருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து அந்த போராட்ட சிறை நிரப்பு போராட்டத்தை கலந்து கொள்ளும் அழைப்பு கொடுத்தவனாய் இப்போ எல்லாட்டையும் உறுதிமொழி வாங்கினேன்.
وإن
இன்ஷா அல்லாஹ் எல்லாம் கலந்து விடுவீங்களா? உண்மையா சொல்லிட்டேன், எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. யார் நல்லதை அல்லாஹ் சொல்லலாம், நீங்கள் நன்மையை முற்படுத்தி வையுங்கள். எல்லா ஒவ்வொரு ஆத்மாவும் தான் மரணிப்பதற்கு முன்பாக எதை முற்படுத்தி வைத்து அறிந்து கொள்ளட்டும். நல்லதை முற்படுத்தி வைப்போம். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அன்றைய தினம் இன்னும் மரணத்தை ஊர்ஜித்திருந்தால் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான காரியத்தை செய்த நிலையிலே அவனுடைய பாதையிலே மரணிப்பும். எல்லோரும் அல்லாஹ் அடுத்து துவசம், இறைவா உன்னுடைய பாதையிலே கொல்லப்பட்டு மௌத்தாய் சஹீதான அந்தஸ்தில் மரணிக்கிற பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் கொடு என்று துவா செய்தவனாக.
ولكل قوم الله يعلم ما.
வரஹ்மத்துல்லாஹ். மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தௌஹீத் பிரச்சார பேரவையின் சார்பாக மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அல்லாஹ் நமக்கு ஒரு தூய மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கின்றான். அந்த மார்க்கத்தின் தூய வடிவை நாமெல்லாம் மறந்துவிட்டு புறந்தள்ளிவிட்டு நம்மளுடைய முன்னோர்களான அவுலியாக்களையும் சமாதிகளையும் வழிபடும் நிலைமை இந்த இஸ்லாமிய சமூக மக்களிடத்தில் ஏற்பட்டுவிட்டது. எதையெல்லாம் இந்த உலகத்தில் இருந்து நீக்குவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தானோ அந்தந்த அவர்கள் சொல்லி தந்த வழியை மறந்துவிட்டு புது புது கொள்கைகள் நம்மளிடையே நிலவுகின்றன. இஸ்லாமிய சமூக மக்கள் நித்தம் ஒரு கொள்கை, மாதம் ஒரு வழிபாடு என்கின்ற ஒரு நிலைமையில் நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது போன்ற இந்த சூழ்நிலையிலே தௌஹீத் பிரச்சார பேரவையின் சார்பாக எல்லா இஸ்லாமிய பகுதிகளிலும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டத்தின் வாயிலாக இஸ்லாமிய மக்கள் மத்தியில் மண்டி கெடுக்கும் அறியாமை என்னும் இருளை நீங்குவதற்காக இது போன்ற பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நோக்கம் ஒவ்வொரு முஸ்லிம்களும் நாம் அந்த இஸ்லாத்தை உணர்ந்து இஸ்லாத்தினுடைய தூய வடிவை தெரிந்து கொண்டு உண்மை முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்க செய்வதுதான் இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நோக்கமாகும். கூட்டம் கூட்டத்திற்காகவோ ரொம்ப நாள் ஆச்சு பொதுக்கூட்டம் அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக அல்லாமல் இஸ்லாமிய மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இது போன்ற தௌஹீத் பிரச்சாரங்களை மக்கள் மத்தியிலே வீரியமாக, ஏன்னா அதுதான் நமக்கு தேவை. இப்போ இருக்கக்கூடிய நமக்கு என்ன தேவைன்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, ஒன்னு கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், வ சுன்னத்தி, என்னுடைய வழிமுறை. இதை இரண்டும் நாம் என்றென்றைக்கும் இதை இரண்டையும் பின்பற்றும் காலமெல்லாம் நாம் வழி தரவே மாட்டோம். என்னைக்கு இதை நம்ம விடுறோமோ அன்னைக்கு வழிகட்ட சமூகமாக, தோல்வியை சந்திக்கக்கூடிய சமூகமாக இந்த இஸ்லாமிய சமூகம் மாறிவிடும். அதுபோன்று ஆகையால் அதுபோல ஒரு நிலையை ஏற்படாமல் தடுப்பதற்காக இது போன்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தௌஹீத் பிரச்சார பேரவையின் வாயிலாக செயல்படுத்தி வருகின்றோம். அதிலே ஒரு அழகான சப்ஜெக்ட் இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சகோதரர் sengis khan அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். islam சொல்லக்கூடிய அரசியல், நாமெல்லாம் செய்யக்கூடியது செஞ்சிருக்கக்கூடியது இந்த அரசியல், islam இந்த மாதிரி அரசியலை வழிகாட்டி இருக்கிறதா, இந்த மாதிரியான அரசியல் நமக்கு இப்போது தேவையா என்பது போன்ற பல வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமாக அவர்களுடைய உரை அமைய இருக்கிறது. அதே நேரத்தில் மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் palai s.rafiq அவர்கள் உங்களிடையே மார்க்க உரையாற்ற இருக்கிறார். சோதனைகளும் அதற்கான படிப்பினைகளும், நமக்கு ஒரு சோதனை வரும் என்றால் அல்லாஹ் அதற்கு என்ன படிப்புனைகள் நமக்கு தருகின்றான் என்பதை எடுத்து சொல்வதற்காக சோதனைகளும் படிப்பினைகளும் என்ற தலைப்பில் உங்களிடத்தில் உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். ஆகையால் முதலாவதாக சகோதரர் sengis khan அவர்களை islam கூறும் அரசியல் என்கின்ற தலைப்பில் உரையாற்றுவதற்காக அழைக்கின்றோம்.
இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நூமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் Quran இல் அலீம் வல் ஃபுர்கானுல் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக்க மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வன் நிஸா. வத்தக்கல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யஸ்லிஹ லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஸதக்கல்லாஹுல் அலீம். இன்ன அஸ்தக்கல் ஹதீஸில் கிதாபுல்லாஹ் வ ஹைரில் ஹதீ ஹதீ Muhammad இன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சர்ருல் உமூரி மூதசாத்துஹா குல்ல மூதசாத்தின் பிதா வ குல்ல பிதியத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். அணுவும் ஜீவனுள்ள படைப்பினமும் இன்னும் பலவும் இயக்குகின்ற வல்லோனாம் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக அவனுடைய தூதர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னாரை பின்பற்றி நடந்த உத்தம தோழர்கள் மீதும் தாபியின்கள் மற்றும் தபா தாபியின்கள் மீதும் நல்லதை எடுத்துரைத்த இமாம்களின் மீதும் இந்த மார்க்கத்திற்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த சுகதாக்களின் மீதும் மேலப்பாளையத்திலே நடைபெறுகின்ற மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தௌஹீத் பிரச்சார பேரவையின் இந்த பொதுக்கூட்டத்திலே திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களின் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் ஒற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று உரைத்தவனாக என்னுடைய இந்த உரைக்குள்ளே செல்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, allah ஜல்லசானஹு தஆலா இந்த மனித இனத்தை படைத்து, தான் படைத்த இந்த மனித இனம் எப்படி தன்னை வணங்க வேண்டும் என்பதை மட்டுமல்லாமல் அவர்கள் இந்த பூமியிலே எப்படி வாழ வேண்டும் என்பதையும் தன்னுடைய வேதங்கள் வாயிலாகவும் அந்த வேதங்களை கொண்டு வந்த தூதர்கள் வாயிலாகவும் தெளிவாக வகுத்தளித்து தந்திருக்கிறார். அப்படி வேதங்கள் சொன்ன நெறிமுறைகளும் தூதர்கள் சொன்ன வழிமுறைகளும் புறக்கணிக்கப்பட்ட போதெல்லாம் புதிது புதிதாக இந்த மண்ணிலே நேர்வழி காட்டுவதற்காக தன்னுடைய அந்த தூதர்களை அனுப்பி வைத்து allah ஜல்லசானஹு தஆலா இந்த மக்களை நெறிப்படுத்துவதற்காக தொடர்ச்சியாக தூதர்களை அனுப்பியிருந்தான். அப்படி அனுப்பப்பட்ட அனைத்து தூதர்களுக்கும் இறுதி முத்திரையாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பித்து இந்த உலகம் அழியும் வரைக்கும் உண்டான அனைத்து மக்களுக்குமான வாழ்வியல் நெறிமுறைகளையும் அவர்களுடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளையும் நமக்கு தெளிவாக வகுத்தளித்து தந்திருக்கிறார்கள். அப்படி வகுத்தளித்து தந்த அந்த நெறிமுறைகளை வழிமுறைகளை இன்றைக்கு இந்த சமுதாயம் மறந்துவிட்டு தங்களுடைய மனம் போன போக்கிலே இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒப்பற்ற நெறிமுறைகளை நம்முடைய கையிலே வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த நெறிமுறைகளை நாமும் பின்பற்றாமல் மற்றவர்களுக்கும் அதை எடுத்து காட்டாமல் இன்றைக்கு நாம் மாற்றாருடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்து கொண்டிருப்பது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒன்று. அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் வணக்க வழிபாடுகளை கற்றுத்தருவதற்காக அவர்கள் இந்த பூமிக்கு வரவில்லை. மனிதனுடைய அன்றாட வாழ்வில அவன் பிறந்தது முதல் இறந்தது வரை இறக்கின்ற வரையிலான அனைத்து நெறிமுறைகளையும், காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்கின்றது வரைக்கும் அவன் செய்ய வேண்டிய அத்துணையையும் அரசியலிலே, குடும்பத்திலே, இன்னும் வியாபாரத்திலே, மற்ற மாற்று மதத்தாரிடத்தில் நடக்கின்ற நெறிமுறைகளிலே அனைத்தையும் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள்.
அப்படி கற்றுத்தந்த அந்த வழிமுறைகளை பின்பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த நபித்தோழர்களுடைய அந்த மாபெரும் கூட்டம் ஒரு நூற்றாண்டுக்கு உள்ளாகவே இந்த உலகின் மூன்றில் ஒரு பகுதியை தங்களுடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு ஒரு நூற்றாண்டுக்குள்ளாகவே அவர்களுடைய காலடியிலே இந்த உலகம் வீழ்ந்தது. அப்படிப்பட்ட அற்புதமான வழிமுறைகளை அவர்கள் நமக்கு கற்றுத்தந்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வழிமுறைகளை எல்லாம் இன்றைக்கு புறந்தள்ளி மாற்றாருடைய வழிமுறைகளை புறந்தள்ளி இருக்கின்ற இந்த நேரத்தில் இன்றைய அரசியலையும் இஸ்லாமிய அரசியலையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு உன்னதமான காலகட்டத்திலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அரசியலை நாம் பார்க்கின்ற போது மிகவும் கீழ்த்தரமாக கேடுகெட்டு போய் இன்றைக்கு அரசியல்வாதிகள் என்றாலே மக்கள் அவர்களை பார்த்து வெறுப்புறுகின்ற அளவுக்கு, அரசியல்வாதிகள் என்றாலே அவர்கள் அநியாயக்காரர்கள் என்கின்ற அளவுக்கு, அரசியல்வாதிகள் என்றாலே அவர்களெல்லாம் இந்த மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்யக்கூடியவர்கள் என்கின்ற அளவுக்கு, மக்கள் எல்லாம் அவர்களை பார்த்து அஞ்சி நடுங்குகின்ற அளவுக்கு இன்றைக்கு அரசியல் பாழ்பட்டு போயிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்ப பாழ்பட்டு போயிருக்கின்ற இந்த அரசியலை இன்றைக்கு இஸ்லாமிய அரசியலோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு உன்னதமான காலகட்டத்திலே நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய அரசியலை நாம் எடுத்துக்கொண்டோமானால் இன்றைக்கு பந்தா அரசியல், பகட்டு அரசியல், டாம்பீக அரசியல் என்பதுதான் இன்றைக்கு நம் கண் முன்னாலே நின்று கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் islam கற்றுத்தந்த, எம்பெருமானார் கற்றுத்தந்த அரசியல் என்பதுக்கு இதற்கு முற்றிலும் நேர் முரணானது, நேர் எதிரானது. இன்றைக்கு பார்க்கின்றோம், சாதாரண ஒரு கவுன்சிலர் கூட அல்லது சாதாரண ஒரு வட்ட செயலாளர் கூட கம்பீரமாக, டாம்பீகமாக, பகட்டாக, பந்தாவாக 10 பேரோடு பவனி வருகின்ற அளவுக்கு, அப்படி அதுக்குண்டே ஒரு ட்ரெஸ், அதுக்குண்டே ஒரு காரு. யாரு? சாதாரண இந்த குப்பை தொட்டியை நிர்வகிக்கின்ற இந்த கவுன்சிலர்கள் கூட இன்றைக்கு இந்த பந்தா அரசியலிலே பவனி வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் islam கற்றுத்தந்த அந்த எளிய அரசியல் இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்று தேட வேண்டிய ஒரு நிலையிலே இன்றைக்கு நாம் இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த மாபெரும் அரசியல் நெறிமுறைகளிலே மிக மகத்தான நெறிமுறை எதுவென்று சொன்னால் எளிமை, எளிமை, எளிமை. இன்றைக்கு அரசியல்வாதிகளிடத்திலே காண முடியாத ஒரு எளிமை. இன்றைக்கு கூட சொல்வார்கள், நம்மிடையே வாழ்ந்து மறைந்த காமராஜர் அவர்களை பார்த்து சொல்வார்கள், மிகவும் எளிய அரசியலை நடத்தினார். எந்த அளவுக்கு அவர் இறக்கின்ற போது அவருக்கு சொந்தமாக சில வேட்டி சட்டைகளே இருந்தன, 63 ரூபாய் ரொக்கம் மட்டுமே இருந்தது என்றெல்லாம் காமராஜரை பற்றி இன்றைக்கு எளிய அரசியலை பற்றி சொல்லிக்கொண்டு அதையெல்லாம் ஏதோ எக்ஸிபிஷன்ல வச்சு அப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை எல்லாம் எக்ஸிபிஷன்ல தான் பார்க்கணும், கண்காட்சிகளிலே வைத்து பார்க்கப்பட வேண்டியவர்கள் என்றெல்லாம் சொல்லி இருக்கின்ற இந்த நிலையிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எளிய அரசியலை இந்த உலகத்திற்கு எடுத்து